வணக்கம் நண்பர்களே. இந்த G7 உச்சி மாநாடு இத்தாலியில நடந்ததுன்னு பார்த்தோம்ல, அங்க வந்துங்க உலகத்துல இவ்வளவு படிச்ச பெரிய பெரிய கண்ட்ரியினுடைய வளர்ச்சி அடைந்த நாடுகள் அப்படிங்கிற கண்ட்ரி லீடர்ஸ் அதிபர்கள்லாம் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒப்புக்கொள்ள முடியாத மனசுக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய நிகழ்வுகள் ரெண்டு பெரிய லீடர் கூட நடந்திருக்கு. கொஞ்சம் பார்த்தோம்னா ஒருத்தர் பேர்ல தான் மிஸ்டேக்குன்னு கூட சொல்லலாம் நம்ம. யார் அந்த ரெண்டு லீடர் அப்படின்னா, இது வந்து இப்ப உலகத்துல பெரிய ட்ரெண்டிங் பேசு பொருள் ஆயிடுச்சு. நிறைய வீடியோஸ் சமூக வலைதளங்கள்லாம் இதுதான் இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. யார் அந்த ரெண்டு லீடர்னா, ஒண்ணு வந்து இத்தாலியனுடைய prime minister Giorgia Meloni, okay. ரெண்டாவது யாரு அப்படின்னா பிரான்ஸ் அதிபர் பிரசிடென்ட் Emmanuel Macron. என்ன ஆச்சு, ஏன் ஆச்சு, என்ன அப்படி கொஞ்சம் நம்மளும் பார்ப்போம் அதை அப்படின்னு பார்த்தேன். நான் உங்க கூட ஷேர் பண்ணலாம்னு நினைச்சேன். என்னன்னா, இந்த Emmanuel Macron இருக்காருல்ல, இந்த G7 மாநாட்டுக்கு முன்னாடி வந்து வேண்டாத சில தகாத வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு. இத்தாலிக்காரங்க அருவருப்பானவங்க, ஒரு மாதிரி இழிவானவங்க, பொறுப்பற்றவர்கள், அவங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு தலைவி வேற கிடைச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஏதோ தகாத வார்த்தைகள்லாம் எல்லாம், அதாவது என்னன்னா, டேய் முட்டாள் அப்படின்னாக்க தமிழ்ல சொன்னோம்னா தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு வந்து என்னடா என்ன திட்டுறானுவாங்க, ஏய் ஃபூல் அப்படின்னம்னா ஓஹோ ஏதோ அந்த மாதிரி பாலிஷ்டா இங்கிலீஷ்ல கனாபடான்னு திட்டு, பிரெஞ்சுலயும் இங்கிலீஷ்லயும் கனாபடான்னு திட்டு ஒரு மாதிரி கமெண்ட் அடிச்சு விட்டுட்டாரு. அது அவங்க வந்து கொஞ்சம் ரோஷம் வந்துருச்சு, என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. யாரு வந்து பொறுப்பற்றவர்கள், யாரு இழிவானவர்கள், யாரு அருவருக்கத்தக்கவர்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வீடியோவே போட்டாங்க. அந்த வீடியோல வந்து என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் நமக்கு கிடைக்குது. அதுல பிரான்ஸ் மட்டும் இல்ல, பல ஐரோப்பிய நாடுகள் வந்து ஆப்பிரிக்காவை அவ்வளவு லூட் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன வேடிக்கைன்னா இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதுல வந்து என்னத்தெல்லாம் பார்க்கலாம்னு பாருங்களேன். முதல்ல அவங்க எடுத்து சொன்னது வந்து லிபியான்னு ஒரு ஆப்பிரிக்கன் நாடு, நார்த் அமெரிக்கால மெடிட்ரேனியன் சி பக்கத்துல. அந்த லிபியா வந்து மிக மிக எண்ணெய் வளம் மிக்க நாடு. அங்க வந்து கடாஃபி அப்படின்னு ஒரு, அதுவும் இஸ்லாமிய நாடு தான் அது. துனிசியா, அல்ஜீரியா எல்லாமே இஸ்லாமிய நாடு தான் அங்க மோஸ்ட்லி. அங்க வந்து இந்த கடாஃபி அப்படின்றவரை வந்து குறி வச்சாங்க. எண்ணெய் வளம் வந்து அவருக்கு கொஞ்சம் கொடுக்க மாட்டேன்னு. ஆக்சுவலா இந்த டீ டாலரைசேஷனை வந்து அவர் முன்னாடி எடுத்தார். இந்த பெட்ரோ டாலர் இருக்குல்ல, அது அவர் தான் முத முதல்ல ஆரம்பிச்சாரு. அப்புறம் அது CIA எல்லாம் பார்த்தது. அதை பத்தி அவங்க சொல்லும் போது சொல்றாங்க, யாரு பொறுப்பற்றவங்க, என்டையர் லிபியால வந்து குண்டு வீசி அழிச்சிங்க. யார் அழிச்சது? பிரான்ஸ். அதை நீ பண்ண, கடாஃபிய உண்டு இல்லைன்னு ஆக்கின. இது எதனால நீங்க பண்ணீங்க அப்படின்னா, இத்தாலிக்கு வந்து அவர் வந்து கன்செஷனல் ரேட்ல ஆயில் தரதா இருந்தாரு. அதை பொறுக்க முடியாம நீங்க எதை செஞ்சீங்க? ஏன்னா அந்த எண்ணெய் வளத்தை உங்க கட்டுப்பாடுல ஆதிக்கத்துல கொண்டு வரணும்னு நினைச்சு குண்டு போட்டு அந்த நாட்டை ஒரு வழி பண்ணிட்டு கடாஃபியும் அழிச்சு கட்டினீங்க. இதுல யாரு இர்ரெஸ்பான்சிபிள்னு பேசுறீங்க நீங்க அப்படின்னு ஒரு முதல் பாயிண்ட். நிறைய பாயிண்ட் சொல்லியிருக்காங்க, அது ஒரு முதல் பாயிண்டா வச்சிருக்காங்க. இரண்டாவது பாயிண்ட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, புர்கினா ஃபசோ அப்படின்னு ஒரு நாடு, இந்த இதுக்கு பக்கத்துல தான், அதாவது இந்த சஹாரா பாலைவனத்துக்கு கீழே இருக்கும், சஹேல்னு அந்த என்டையர், அதாவது அட்லாண்டிக் ஓஷன்ல இருந்து அரேபியன் சி வரைக்கும் அந்த ஸ்ட்ரெச் ஃபுல்லும் சஹேல் அப்படின்னுவாங்க.
சஹாரா பாலைவனத்துக்கு கீழே இருக்கும் புர்கினா ஃபசோ அப்படின்னு, அது பக்கத்துல நிஜர்னு இருக்கும். அந்த புர்கினா ஃபசோ வந்து கோல்டு நிறைய டெபாசிட் இருக்குது. நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா அந்த கோல்டு மைன் ஃபுல்லும் அந்த இதை காலனி, பிரெஞ்சு காலனி அதை மாத்தி அங்க இருக்கிற மைன்ஸ் எல்லாம் வந்து டனல் வழியில, டனல்ல யாரு போறாங்கன்னா சின்ன சின்ன பசங்க குழந்தைகளை விட்டு அவங்க அதை அள்ளி எடுத்துட்டு வராங்க. அது அத்தனையும் வந்து நீ வாங்கிக்கிற 50% எக்ஸ்போர்ட்னு சொல்லிட்டு அந்த கோல்டெல்லாம் கொண்டு போய் எங்கடா இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிரெஞ்சு கஜானால இருக்கு, பிரான்சினுடைய கஜானால கொண்டு போய் வச்சிருக்கீங்க. நீங்களா எங்களை பார்த்து சொல்றீங்க இர்ரெஸ்பான்சிபிள், அருவருக்கத்தக்கவங்க, இழிவான, இதை விட இழிவான நீங்க நடந்துக்கிறதா அப்படின்னு அது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அந்த புர்கினா ஃபசாவை தான் ரொம்ப அதிகமா பேசியிருக்காங்க. குழந்தைகள் சைல்டு லேபர் பெருசா பேசுறீங்க, ஹியூமன் ரைட்ஸ் அது இதுன்னு, குழந்தைகளை வச்சு நீங்க வந்து கொள்ளையடிச்சு உங்க நாட்டுக்கு அந்த மினரல்ஸும் வளத்தையும் கொண்டு போயிருக்கீங்க அப்படின்னு அது ஒரு ரெண்டாவது குற்றச்சாட்டா வச்சு. மூணாவதுன்னா CFA Frank அப்படின்னு ஒரு கரன்சி அவங்க ஆதிக்கம் செலுத்த நிஜர், புர்கினா ஃபசோ இந்த மாதிரி பல நாடுகள்ல எங்கெங்கெல்லாம் நீங்க ஆதிக்கம் செலுத்துனீங்களோ காலனியா வச்சு அங்கெல்லாம் வந்து இந்த CFA Frank அப்படிங்கிற கரன்சிய உங்க கரன்சிய அவங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கீங்க. அதை வந்து நீங்க உங்க நாட்டுல பிரிண்ட் பண்றீங்க, அந்த பிரிண்ட் பண்றதுக்கான சார்ஜ் அவங்க கிட்ட இருந்து வாங்குறீங்க. ஒரு நாட்டுக்கு தன்னோட கரன்சியே இல்லாம உங்களுடைய காலனி ஆதிக்கத்தினால நீங்க கரன்சியை கொடுத்து வச்சிருக்கீங்க. அதை விட இழிவா நாங்களா போன இது எவ்வளவு கேவலமான அருவருக்கத்தக்க செயல் அப்படின்னு அது வேற சொல்லியிருக்காங்க. இதை தவிர என்ன அப்படின்னா நிஜருக்கு வந்தோம்னா அடுத்த நாடு, அங்க வந்தீங்கன்னா யுரேனியம் அகடேஸ் அப்படின்னு இன்னொரு இடம் கூட இருக்கு. அதுல கூட வந்து யுரேனியம் இதெல்லாம். இந்த யுரேனியத்தை நீங்க என்ன பண்றீங்கன்னா எல்லாத்தையும் வெட்டி எடுத்து உங்க நாட்டுக்கு கொண்டு போறீங்க. உங்க நாட்டுல வந்து 90% எலக்ட்ரிசிட்டி வந்து இந்த யுரேனியத்தை யூஸ் பண்ணி இருக்கிற நியூக்ளியர் பிளான்ட்னாலதான் ஓடுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 30% யுரேனியம் நீங்க வெட்டி எடுத்துட்டு போறீங்க. அதே பாத்தீங்கன்னா நிஜர்லயோ இல்ல புர்கினா ஃபசோலயோ எலக்ட்ரிசிட்டியே இல்ல. கிராமம் கிராமமா போய் பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கு 90% ஆஃப் the village வந்து எலக்ட்ரிசிட்டி இல்ல. ஓ எலக்ட்ரிசிட்டி வேணும், நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை போட்டு இங்க இருக்கிற யுரேனியத்தை எடுத்து கொண்டு போற நீ கேட்டா காலனிங்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த மாதிரி பல ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சு உனக்கு என்ன இமானுவேல் மேக்ரான உண்டு இல்லைன்னு ஆகிட்டாங்க. உனக்கு ஏன் இதுக்கு எல்லாத்தையுமே அந்த வீடியோல வந்து போட்டோ எடுத்து இதை பாருங்க குழந்தைகள் வேலை செய்யறாங்க, இதை பாருங்க யுரேனியத்தை வெட்டி எடுத்து போறாங்க, இதை பாருங்க கரன்சியை காமிக்கிறாங்கன்னு அந்த போட்டோவெல்லாம் காமிச்சிருக்காங்க. இந்த ஒரு பப்ளிக் மீட்டிங்ல இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. பப்ளிக் பயங்கர அப்ளாஸ், பயங்கர கைத்தட்டல், பயங்கர பாராட்டு அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு இது ஓப்பனாவே இது மாதிரி இது வந்து இது macron வந்து இந்த மாதிரி தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணி இத்தாலியவோ இல்ல அதனுடைய அதிபரையோ அந்த மக்களையோ சொல்லாம இருந்திருந்தா அவங்க இதை பத்தி சொல்லியிருக்க மாட்டாங்க. நமக்கும் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்காது. ஆக மொத்தம் அவங்க சண்டை போட்டது நல்லதுங்கிற மாதிரி படுதாப்ப அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. அவ்வளவு அட்டூழியம் பண்ணி இதை எடுத்து கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா இந்த மாதிரிலாம் அதனாலதான் வந்து நீங்க பார்க்கலாம் இந்த G7 மாநாட்டுல சில வீடியோஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா meloni மேடம் வந்து Macron வந்து இப்ப வரவே இருக்கிறதோ கை கொடுக்கறதோ இது நமஸ்தே சொல்லும் போதோ அவங்க ஐ டு ஐ பார்க்காம கண்ணோட கண்ணை பார்க்காம ஒரு மாதிரி ஒரு சோகத்தை ஒரு கோபத்தையும் இதையும் அதிருப்தியும் காமிச்சிருப்பாங்க. அது பாடி லாங்குவேஜ் சரியில்லை அப்படிங்கிறது தான் பல வல்லுநர்களுடைய கூற்றா வருது. இப்ப அவங்க அப்சர்வேஷனா தெரிய வருது நமக்கு. இங்க இந்த G7 மாநாட்டிலையும் அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னாக்கா ரெண்டு முக்கியமான இதை எடுத்திருக்காரு. அதாவது அபார்ஷனை வந்து லீகலி ரெகக்னிஷன் வேர்ல்டு வைடு அப்படின்ற இதை எடுத்திருக்காரு. பாருங்க, அவங்க நாட்டுக்கு மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட்னா இப்ப நாளைக்கு இந்தியாலையும் வரும். அது legally it should be recognised as a incident world wide. அது ஒரு ரெசல்யூஷன் நம்ம இந்த G7ல பாஸ் பண்ணணும். ரெண்டாவது அதே மாதிரி LGBTQ அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்து அதை வந்து அதையும் லீகலைஸ் பண்ணணும். அதாவது இந்த சேம் செக்ஸ் மேரேஜ், அவங்க அடாப்ஷன் ஆஃப் சைல்டு, அது மாதிரிலாம் செக்ஸ் டிரான்ஸ்ஃபர், இதெல்லாம் டிரான்ஸ்ஃபர்மேஷன், இதெல்லாம் வந்து நீங்க கம்ப்ளீட்டா லீகலைஸ் பண்ணணும், வேர்ல்டு ஓவர் அகில உலகத்துக்கும் பண்ணணும்னு G7 மாநாட்டுல வந்து நீங்க ரெசல்யூஷன் பாஸ் பண்ணணும் அப்படின்னு அதை சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி சொன்ன உடனே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மத கோட்பாடுகளுக்கு இது ரெண்டுமே கண்டிப்பாக எதிர்ப்பு தான், அதை ஒத்துக்க மாட்டாங்க. எஸ்பெஷலி அங்க போப் இருக்கிற அந்த வந்திருக்காரு, அவரு பார்வையாளராக இருக்காரு, அவர் இதை கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாரு. ஏதோ அழுத்தத்தினால வாய மூடிட்டு சும்மா இருக்காரு அவர், அவ்வளவுதான். அவருக்கு உரிய மரியாதையை காப்பாத்திக்கிறதுக்காக பேசாம இருக்காரு. பட் கண்டிப்பா அவரை ஃபாலோ பண்ற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ரோமன் கேத்தலிக்ஸ் அவரை தெய்வமா பாக்குறாங்க, அவரை ஒரு மத குரு ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்துல வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மக்களும் இதை ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் குளோபல் அப்சர்வேஷன், பொலிட்டிக்கல் அப்சர்வேஷனோட கருத்தா இருக்கு. இதை பத்தி பேசும்போது meloni வந்து அடிச்சு விட்டாங்க ஒரே அடி. இந்த பாரு, G7 மாநாட்டுக்குன்னு சில வரைமுறைகள் இருக்கு, சில பாயிண்ட்களை டிஸ்கஸ் பண்ண, இதுதான் அஜெண்டா. நீங்க பிரான்ஸ்ல உங்களுடைய தோல்வி எதன தோல்வி அப்படின்னா, மெரின் லீ பென் வந்து யூரோப்பியன் யூனியன் எலெக்ஷன்ல அபரிமிதமா அமோகமா ஜெயிச்சிருக்காங்க. மேக்ரானோட பார்ட்டி அவுட். ஏன்னா இவர் வந்து லிபரல் பார்ட்டி, அவங்க வந்து கொஞ்சம் ஃபார் ரைட் கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, அவங்க ஜெயிச்சாச்சு. நீ வந்து பிரான்ஸ்லயே பண்ணி தோக்க போற, அங்க உன்னுடைய மக்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அதாவது உன்னுடைய லிபரல் கூட்டம் இருக்கு இல்லையா, ரெண்டையும் இந்த அபார்ஷனோ LGBTQ இந்த மாதிரிலாம் இருக்கிறது, அகதிகள் வர்றது, இதெல்லாம் நீ ஏதோ சப்போர்ட் பண்ற மாதிரி அவங்களுக்கு நடிக்கிறதுக்கு, அவங்களுக்கு அதை ஒரு மெசேஜ் கொடுக்கறதுக்கு இங்க நடிச்சுக்கிட்டு இருக்காத. இது வந்து உன்னுடைய எலெக்ஷன் பிளாட்ஃபார்ம் கிடையாது, இது எலெக்ஷன் நடத்துக்கான பரப்புரைக்கான பொதுக்கூட்டம் அல்ல, இது G7, இதுல இருக்கிற அஜெண்டா வேற அப்படின்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லி ஒட்டுமொத்தமா சொல்லி அதை வந்து அதை பத்தி பேசவே விடாம பண்ணிட்டாங்க. இது வந்து பப்ளிக்ல வெட்ட வெளிச்சமா வந்ததுனால பல பேருக்கு பிரான்ஸ் மாதிரி கண்ட்ரி என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஆப்பிரிக்கன் கண்ட்ரில பண்ணிருக்காங்கன்னு, அதனாலதான் என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, இப்ப ரீசெண்டா வந்து நிஜர், புர்கினா ஃபசோ, இந்த மாதிரி பல கண்ட்ரிகள், துனிசியா, இந்த மாதிரி கண்ட்ரில இருந்தெல்லாம் பிரான்ஸ் வந்து எங்களுக்கு ஒன்றும் செக்யூரிட்டி எல்லாம் கொடுக்க வேண்டாம், நீங்க முதல்ல வெளில கிளம்புங்கன்னு எல்லாரையும் திரட்டி விட்டாங்க. அதே மாதிரி அமெரிக்கன் படைகளையும் திரட்டி விட்டாங்க. இப்ப அமெரிக்காவுக்கு வந்து என்னன்னா, அந்த நிஜருங்கிற ஸ்டோரி நான் பண்ணிட்டு இருக்கேன், அதுல சொல்றேன் கொஞ்சம் டீட்டெயிலா. அவங்க கிளம்பிட்டாங்க, வந்து பிளேன்ல ஏறி கிளம்பியாச்சு. பட் பல சங்கடங்கள்லாம் இருந்திருக்கு அதுல. இதுல இத மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கோம். நீங்களும் நல்லா கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.